நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ சீக்கிரமாக வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். இந்த வார்த்தையை நீங்க சின்ன பிள்ளையில இருந்து கேட்டுட்டு இருக்கலாம். நானும் கேட்டிருக்கிறேன், இன்னைக்கும் கேட்டுட்டு இருக்கிறேன், இன்னைக்கும் நான் அதை பிரசங்கிக்கிறேன். ஏன் அவர் காலம் தாமதிக்கிறார்? அப்படிதாங்க சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்து வர்றாரு, சீக்கிரமா வர்றாரு, இதோ வருகிறேன் என்று சொல்லுகிறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் இந்த வேத வசனத்தை நம்ம கமாண்ட் அடிச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் தெளிவுபடுத்துகிறார், மீண்டும் ஒரு விசையாக நினைப்பூட்டுகிறார். எதற்காக தெரியுமா? நீங்கள் அவருடைய வருகையிலே கைவிடப்பட்டு விடக்கூடாது, நீங்கள் அவருடைய வருகையிலே பங்கு உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புவது. அதைத்தான் கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறார். எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். பத்து கன்னிகைகளை பார்த்தீர்களா? எல்லாரும் ஆயத்தமாக இருந்தாங்க. எல்லாரும் கரெக்டா பத்து பேரும் ரெடியா இருந்தாங்க. எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு மணவாளனை பார்க்கும்படி ஆயத்தமா இருந்தாங்க. ஆனா அதுல ஐந்து பேர் கைவிடப்பட்டார்களே. எப்படி கைவிடப்பட்டார்கள்? ஆயத்தம் இல்லாததல்ல, அவர்கள் தேவன் வருவார், மணவாளன் வருவார் என்கிற எதிர்பார்ப்பு இல்லாதவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கும் உங்களிடத்தில் அந்த எதிர்பார்ப்பு இல்லை என்றால் இந்த எதிர்பார்ப்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதோடு கூட சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சீக்கிரமாய் வருகிறவர் எப்படி வருவாராம்? அவனவனுடைய கிரியைகளின்படி அவனுக்கு தக்க பலனை கர்த்தர் கொண்டு வருவாராம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார், உண்மைதான். அவர் வரும்பொழுது உங்களுக்குரிய பலனை கொண்டு வருவாராம். நீங்கள் என்ன செய்தீர்களோ, நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்களோ, எப்படி உங்கள் வாழ்க்கை அமைந்திருந்ததோ அதற்கு ஏற்ற பலனை தேவன் உங்களுக்கு கொடுப்பாராம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நிறைய நேரம் நம்ம செய்யறது பரவாயில்ல, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம என்னென்ன செய்கிறோமோ, செய்து கொண்டிருக்கிறோமோ அதற்கேற்ற காரியத்தை தேவன் கொண்டு வருவாராம். நீங்க நன்மை செஞ்சிருந்தீங்கன்னா நன்மையை கொண்டு வருவார். நீங்க தீமை செஞ்சிருந்தீங்கன்னா தீமைக்கு ஏற்ற பலனை கொண்டு வருவார். நீங்கள் ஒருவேளை மற்றவர்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தீர்கள் என்றால் துரோகத்துக்கு ஏற்ற பலனை கொண்டு வருவார். மற்றவர்களுக்கு விரோதமான காரியங்களை நீங்கள் செய்திருந்தீர்கள் என்றால் அதற்கேற்ற பலனை கொண்டு வருவார். மற்றவர்களை நீங்கள் அவமதித்து, மற்றவர்களை ரொம்ப கேவலமா பேசி, மற்றவருடைய துக்கத்திலே நீங்கள் சந்தோஷம் கொண்டிருப்பீர்களானால் அதற்கேற்ற பலனை கொண்டு வருவார். இன்றைக்கு நான் உங்களிடத்திலே சொல்லுவது என்னவென்றால், அவர் வரும்பொழுது உங்களுக்கு ஏற்ற பலனை கொண்டு வருவார் என்றால் நீங்கள் இப்பொழுது எதை விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய விதையை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையின் அம்சங்கள் தேவன் விரும்புகிறது போல் இருக்கிறதா? அவர் விரும்புகிற அந்த எண்ணங்கள், அவர் விரும்புகிற வாழ்க்கை, அவர் விரும்புகிற ஜீவியம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? நான் ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் பொழுது நான் செய்யும் காரியங்களுக்கு பிரதிபலனை அவர் கொண்டு வருகிறார் என்ற அச்சத்தோடு நான் செய்கிறேனா? ஆயத்தத்தோடு செய்கிறேனா? இல்லை, நான் என் இஷ்டம் போல நான் வாழுவேன், அது என்ன நடந்தா என்ன, நான் செத்ததுக்கு அப்புறமா என் தலையை வடக்க வைக்காங்களா தெக்க வைக்காங்களா எங்கேயாவது வச்சுட்டு போட்டும் அப்படி என்று சொல்லிக்கொண்டு உலக பிரகாரமான ரட்சிக்கப்படாத மனிதனை போல பேசிக்கொண்டு இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஏற்ற பலனை ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து கொண்டு வருவார். நீங்கள் அந்த பலனை நன்மையாக நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும், நன்மையான காரியங்களை பார்க்க வேண்டும், நன்மையான காரியங்களில் மட்டுமே ஈடுபட வேண்டும். கர்த்தர் உங்களை இன்றைக்கு எச்சரிக்கிறார். நான் வரும்போது உனக்கு பலனை கொண்டு வருவது நன்மையான பலனை நான் கொண்டு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் நீயோ எத்தனையோ நேரங்களிலே தீமையான காரியங்களை யோசிக்கிறாய், தீமையான காரியங்களை செய்வதற்கு முயற்சி செய்கிறாய், தீமையான காரியங்களுக்கு உன்னையே நீ விற்று போட்டு விடுகிறாய். இன்னைக்கு நம்முடைய கையின் கிரியைகளாக இருக்கட்டும், நம்முடைய வாயின் வார்த்தைகளாக இருக்கட்டும், நம்முடைய கண்ணின் பார்வையாக இருக்கட்டும், நல்ல கிரியைகளை வெளிப்படுத்துகிறதாக இருக்கட்டும், தேவனிடத்திலிருந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும். நம்முடைய வாய் என்ன பேசுகிறது? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் நாவுக்கு காவல் வைங்கன்னு சொல்லுங்க. உங்க கண் எதை பார்க்கிறது? ஆண்டவரே என் கண்களுக்கு காவல் வைங்கன்னு சொல்லுங்க. கையை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கை உமக்கு தீமையான காரியங்களை செய்யக்கூடாது, நீங்க அருவருக்கக்கூடிய காரியங்களை செய்யக்கூடாது என்று ஆண்டவரே என் கைகளை காத்துக்கொள்ளும் என்று சொல்லுங்கள். நீங்கள் அப்படி சொல்லும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் நல்ல கிரியைகளை செய்யும்படியாக நற்கிரியைகளை உன்னிடத்திலே விளங்க பண்ணுவேன் என்று சொல்வது போல நற்கிரியைகளை செய்கிறவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். அவர் வரும்பொழுது நல்ல பலன்களை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கு ஆயத்தமாவீர்களா? அவருடைய வருகைக்கென்று எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லி அவர் நாமும் ஆயத்தப்பட்டு அவரை எதிர்கொண்டு செல்வோமாக. God bless you.